வணக்கம், இது KARUTV. நான் உங்கள் எம் Ajith ரோஷன். 20 நாள் கழிச்சு கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்த குடும்பத்துக்கெல்லாம் மாமல்லபுரம் 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. டீலாம் எடுத்து கொடுத்துருக்காரு அவங்களுக்கு. இதை வந்து பெரிய பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க. vijay அவர்கள் கரூரில் இறந்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் டீ எடுத்து கொடுத்துருக்காரு, என் கூட குட் டே பிஸ்கெட் எடுத்து கொடுங்க. ஆறுதல் சொல்ல கரூருக்கு தான் போல. அதுக்கு வேற இன்னும் நிறைய கோரிக்கையெல்லாம் வச்சுருந்தாரு. கிரீன் பாஸ் வேணும். எதுக்கு இடையில போயிட்டு நீங்கள் டிராஃபிக்ல இருந்து நின்னா உருகி போயிருவீங்களா அப்படியே? அங்கே 1 கிலோமீட்டர் சுற்றாரவில் யாருமே நிற்கக்கூடாது. AK-47 தூக்கிட்டு தீவிரவாதியாக போங்க, ஊரில் எவனுமே இருக்க மாட்டான். போய் சந்திச்சுட்டு வாங்க, நீங்கள் ஜாலியாக போய் சந்திச்சுட்டு வாங்க. அந்த வீட்டில் கூட எவனுமே இருக்க மாட்டான், எல்லாம் ஓடி போயிடுவான். அப்புறம் தாவேக்காக்கு ஓட்டு சூப்பராக விழும். நீங்கள் தான் சிஎம். மாற்று அரசியல் பண்ணுறேன்றீங்க, நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ சிஎம் ஆயிட்டு, பயமாக இருக்குது. இதில் வேற பிஜேபி வேற கொண்டு வந்துட்டீங்கன்னா அவனுங்க தமிழே இல்லாமல் பண்ணிடுவானுங்க. அவங்க இந்த தமிழே இல்லாமல் பண்ணி அப்புறம் தமிழ்நாட்டுக்கு பேரை மாற்றிடுவாங்க, ஹிந்தி நாடுன்னு மாற்றிடுவாங்க. அப்புறம் கரூருக்கு தான் போகல. நீங்களாவது ரூம் ரூமாக போய் சந்திச்சுட்டு வரணும்னா நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்துட்டு அவங்க உங்கள் ரூமில் வந்து சந்திக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. என்னப்பா அதெல்லாம்? எல்லாத்துக்கும் வலிக்காமல் உட்காந்துட்டு எல்லாரையும் வந்து சந்திக்க சொல்லுவீங்களா? சட்டப்படி இப்போ சிபிஐ அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த கரூர்ல இருக்கவங்கள தனியாக இங்கே கூப்பிடுறது சட்டப்படி குற்றம் தானே? கேட்டால் பர்மிஷன் கொடுக்கல. நாங்கள் என்ன பர்மிஷன் கொடுக்கல? எல்லாருமே தான் அங்கே போயிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு மட்டும் என்ன பர்மிஷன் கொடுக்கல? கேட்குற விதமாக கேட்கணும். நீங்கள் பர்மிஷன் கேட்டீங்களான்னு முதல்ல எனக்கு தெரியல. பர்மிஷன் கேட்டிருந்தா அவங்க கொடுத்துருப்பாங்க, நீ போய் சந்திச்சுட்டு வந்திருக்கலாம்ல. எல்லாருமே போய் சந்திச்சுட்டு வாங்க, ஹாஸ்பிட்டல்லே போய் சந்திச்சுட்டு வாங்க. நீங்கள் அப்படியே போய் கரூரில் தான் இருக்கீங்க, அங்கே ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க, அப்படியே போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல. பார்க்கல. ஏன்? பாதுகாப்பு குறைபாடுன்றாங்க. இப்போ கரூரில் மட்டும் பாதுகாப்பு குறைபாடு இல்லையா? இவருக்கு வந்தால் மட்டும் பாதுகாப்பு குறைபாடு. இத்தனைக்கும் அங்கே தண்ணியெல்லாம் கேட்டிருக்காங்க, அதுவும் கொடுக்கல, அதனால இறந்துருக்காங்க. உங்களுக்காக தானே இறந்துருக்காங்க, போய் பார்க்கலாம்ல. பார்க்கல. ஃப்ளைட்ல ஏறி ஒரே அடியாக போனார். மீடியாலையாவது கொடுத்துருக்கலாம், பேட்டி கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. ஓடுறாரு, தலையை குனிஞ்சுட்டு ஓடுறாரு. அப்படியே சைன் போட்டா ரேஸ்ல ஓடுறீங்களா? ஸ்ட்ரைட்டா சென்னையில் போய் கதை மூட்டு உட்காந்தவர் தான் 2 நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு. எங்கப்பா 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சா சொல்றது? போங்க ஒரு 10 ஸ்டார் ஹோட்டலில் வச்சு சொல்லுங்க. அடுத்து ஏதோ இது மாதிரி நடந்துச்சுன்னா டீ கடையில் வச்சு சொல்லுவாங்க. டீ கடையில் பன்னு பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுத்து அதை சொல்லிட்டு சரி பத்திரமா போயிட்டு வாங்க போங்க. அது கூட சொல்ல மாட்டாரு. ஏன் அவர் பாட்டு தலையை குனிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாரு. இவங்க நீங்க எங்க போனாலும் போயிட்டே இருங்க. பஸ்ஸை வச்சு கூட்டு வர்றது மட்டும் வேலை. இதுல ஒரு வயசானவரும் கூட்டே வரல, அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சில ஏசி பஸ்ல கூட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு இவரு இங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சாவகாசமா உட்காந்துட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து சந்திச்சுட்டு போவாங்க. அது சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாரு? இறந்துட்டாங்க, சாரி, என் பென்சிலை தொலைச்சிட்டீங்க சாரி கேட்கறதுக்கு. ஒரு உயிரையா தொலைச்சிட்டு வந்திருக்கீங்க, 41 உயிர் எங்கப்ப தொலைச்சிட்டு வந்திருக்கீங்க. நீங்க என்ன பண்ணணும்? பரிகாரமா 20 லட்சம் போதுமா? 20 லட்சம் போதுமா? ஒரு உயிரோட மதிப்பு 20 லட்சம் தான். உங்களுக்குன்னா மட்டும் உயிர் வெள்ளை கட்டில, ஏன் அவங்களுக்குன்னா மட்டும் அப்படியே இறங்கிட்டாரு. இது பாடிகார்லாம் சொல்லவும் பயம் வந்துச்சு. நன்றி வணக்கம், இறங்கிட்டாரு. இறங்குனவர் தான் பஸ் எடுத்துட்டு ஓட்டமா ஓடிட்டாரு. அந்த பஸ்ஸுக்கு மட்டும் ஆயுத பூஜை நல்லா போட்டிருக்காரு. நல்லா மஞ்சள்லாம் தெளிச்சு மாலையை போட்டு சூப்பரா ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காரு. 16 நாள் காரியம் பிடிச்சி அவங்க சாம்பலை எந்த ஆத்துல மறந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல.
இவர் சாவகாசமாக 20 நாள் கழிச்சு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் போட்டு டீ எல்லாம் கொடுத்து ஆறுதல். அதெல்லாம் சும்மா நானும் ஆறுதல் சொல்கிறேன். இப்போ நீங்களும் பார்த்துக்கோங்கப்பா, என்னைய சொல்ல என்னையெல்லாம் இனிமேல் சொல்லாதீங்க. நானும் ஆறுதல் சொல்லிட்டேன், ஏதோ பேருக்கு சொல்லிட்டேன் என்னமோ. இப்போ நீங்களாவது நேரில் வச்சு தான் ஆறுதல் சொன்னீங்க, வேர்க்க விறுவிறுக்க. நான் ஏசி 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏசியில் நிற்க வச்சு நான் சொல்லியிருக்கேன்ப்பா, வேர்க்கவே இருக்காதுப்பா உங்களுக்கு. டீலாம் வாங்கி கொடுத்துரு, டீ பெரிய விஷயமா? மேட் இன் இட்டாலியா அது? நாங்கள் பார்த்ததே இல்லையா டீயெல்லாம்? எப்பா என்னப்பா நீங்கள் என்ன உங்களுக்கு பெருமை பீத்திக்கணும் தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? கரூரில் சின்ன இடம் கேட்டது எதுக்கு? கூட்டத்தை பெருசு பண்ணி காட்ட. திருச்சிலையும் அந்த மரக்கடை பாலத்தில் எதுக்கு கூட்டத்தை பெருசாக காமிக்க? கேட்டால் ஸ்பீக்கரில் ஒயர் வந்துச்சான், எதுக்கு? சிஎம் ஆளுங்க சதி பண்ணிட்டாங்க. சிஎம் சார் என்னெல்லாம் மிரட்டி பார்க்காதீங்க, உங்களை எதுக்குப்பா மிரட்டி பார்க்கணும்? இங்கெல்லாம் என்னப்பா பேண்ட்லேயே உச்சா போயிருவீங்க நீங்களாம். உங்களெல்லாம் மிரட்டி என்ன பண்ணுறது? மிரட்டினா ஓடிடுவீங்களே நீங்கள் தான், ஃபஸ்ட் எடுத்துட்டு ஓடிடுவீங்க ஒரே ஓட்டமாக. அங்கே நின்னவங்களாம் ஏமாந்து போகணும் உங்களுக்கு. சிஎம் சார் மிரட்டணும்னா எதுக்கு? ஏன் எப்பயோ எடப்பாடியை மிரட்டி இருக்கலாமே. 41 பேர் அசால்ட்டா. இது வரைக்கும் அரசியல் வரலாறுல இது மாதிரி பெரிய உயிரிழப்புகள்லாம் எதுவும் நடந்திருக்கா? ஏன் விஜயகாந்த் கூட பண்ணாரு, எவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்காரு, கரெக்டாக பண்ணுவார். சாப்பாடு வசதி, தண்ணி வசதி, எல்லா வசதியும் பண்ணியிருப்பார் அவர். வீட்டுக்கு போகும்போது சொல்லுவார், எல்லாரும் பார்த்து பத்திரமா போங்க, நீங்கள் வீடு போய் சேர்ந்துட்டீங்கன்னு எனக்கு நியூஸ் வந்தால் தான் நான் படுத்து தூங்குவேன். அது என்ன ஒரு ஆறுதலுக்காக இவரு சொல்கிறதுக்காண்டி அவர் பத்திரமா போவாங்க, நீங்கள் உங்கள் கூட வந்த பெண் தொண்டர்கள் பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவர் இருந்த நேரத்தில் அப்படிலாம் கூட்ட நெரிசல்லாம் நடக்காது. அவர் கரெக்டாக ஒரு பெரிய இடமா செட் பண்ணி வச்சுட்டு அங்கே எவ்வளோ ஆட்களை கூட்ட முடியுமோ அவ்வளோ ஆட்கள் உட்கார்ற வசதி செஞ்சு அவர் பேசி தண்ணி வசதி எல்லாருக்கும் தண்ணி கொடுத்து, எப்பா வெறும் வயித்தோட வீட்டுக்கு போகாதீங்க, அங்கே பிரியாணி வச்சிருக்கோம், வயிறார சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. அது அரசியலா இது அரசியலா? மேபி விஜயகாந்த் இருந்தனாலதான் இன்னைக்கு vijay இவ்வளவு பெரிய ஆளாவே இருந்திருக்காரு. இல்லைன்னா அவர் எங்க விஜய்ன்ற ஒருத்தர் இருந்திருக்கவே மாட்டாரு. அவர் இருந்தனால்தான் vijay வந்து இளைய தளபதியா மாறி இருக்காரு. விஜயகாந்த் இருந்தனாலதான் இன்னைக்கு அவர் இவ்வளவு உயரத்துல இருக்காரு. விஜயகாந்துக்கு கூட லட்சக்கணக்கில் வராங்க அவங்க. எதுவும் கூட்ட நெரிசல் நடந்துச்சா? எதுவும் கூட்ட நெரிசல் நடந்துச்சா? இது 41 பேர் உயிரிழப்புகள் எப்படி? நீங்க உங்களுக்கு மாஸ்க் காட்டணுக்காக உங்க உயிர் பயத்துக்காக நீங்க பஸ் மேல நின்னுக்கிட்டீங்க ஜாலியா. சுத்தி 4 பாடி கார்டு வேற, கீழே தானே தவிக்கிறாங்க அவங்க கூட்ட நெரிசல்ல. தண்ணியும் இல்லாம ஒன்னும் இல்லாம சாப்பாடும் கொடுக்காம ஒரு மில்க் பிஸ்கெட் பாக்கெட்டாவது கொடுத்தீங்களா? கொடுத்திருந்தா ஓகே, இவ்வளவு குற்றச்சாட்டு உங்க மேல வந்திருக்காது. அது கூட கொடுக்கலையே. உங்க தொண்டர்கள் வாட்டர் பாட்டில் கேட்டா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டு பாடுங்க போங்க, கூட நானும் மியூசிக் போடுறேன், பாட்டா பாடுறீங்க. அங்க உயிருக்கு தவிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பாட்டில் தூக்கி போட்டு நானும் பாட்டில் தூக்கி போட்டுருக்கேன். என் கர்மம் முடிஞ்சிருச்சுப்பா. கீழே போய் ஏறாங்க, கீழே போய் இறங்கி சீட்ல உக்காந்துட்டு போங்க, ஆயா போங்க, இப்படி கை வச்சுட்டு போங்க. நான் வீடியோவில் பேசுங்க, கழுத்தை முறுக்கிட்டு பேசுறாங்க. நான் cinema வை நடத்திட்டு இருக்கீங்க, உட்காந்து படமா எடுத்துட்டு இருக்கீங்க. அங்க அவங்க பைக்ல விழுறாங்க, அதுக்கும் வெளியே வந்து எட்டி கூட பார்க்கல. என்னப்பா இது மாதிரிலாம் வராதீங்க, ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கல. எதுக்கு? நான் தான் இங்கே மாஸ்க் காட்டணும், நான் தான் அதிக கூட்டம் வர வச்சிருக்கேன். கூட்டமா இதில் பெருசு. இங்கே நீ எவ்வளோ நல்லா செஞ்சிருக்கன்றது பெருசு, எவ்வளோ நீ சேஃப்டியாக பண்ணியிருக்க பிரச்சாரத்தை மாநாட்டை எவ்வளோ சேஃப்டியாக பண்ணியிருக்க அதுதான் இங்கே பெருசு. கூட்டம் பெருசு இல்லை இங்கே. என் கூட்டம் தான் நாளைக்கு உன்னை ஜெயிக்க வைக்க போதா? இப்போ எவ்வளோ பேர் உனக்கு ஓட்டு போடுறானோ அதுதான் ஜெயிக்க வைக்க போகுது. நீ எவ்வளோ நல்லது பண்ணிருக்கேன்னு பார்த்து தானே எல்லாம் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் எந்த நல்லதும் பண்ணாதீங்க, எல்லாரையும் தலைமறைவாயிட்டீங்க. அதை நான் மட்டும் டெல்லிக்கு அங்கே இங்கே அங்கே இங்கே போயிட்டு வந்து உலாவிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் vijay வந்து தலைமறைவாக தான் இருப்பார். பனையூர் இல்லத்துக்கும் இந்த இல்லத்துக்கும் அந்த இல்லத்துக்கும் போயிட்டு போயிட்டு வருவார் இவர். சாமி ஒன்றில் இது பெருமாள் பீச்சை கார் மாதிரி கார் மாதிரி போவோம் பாருங்க ஒவ்வொரு டோல் கேட்டுக்கும், அது மாதிரி தான் இருக்குது இது. எவர் டைலாக் எழுதி கொடுத்துருக்காரு, அவரை தாங்க நம்ம முதல்ல கழுவி கழுவி ஊற்றணும். அவரை படிக்க சொன்னா தமிழையே கொலை பண்ணிடுவாருங்க. அவரை படபடவென்று பேசுறது படுபடு பண்ணு. என்னப்பா தமிழை கொலை பண்றாரு? தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழை படிக்க தெரியல. என்னமோ சொல்றாரு, வீட்டுக்குள்ள ஃபிளைட் விடுவாரு, ஃபிளைட்டுக்குள்ள வீட்டை விடுவாரு, சிஎம் எங்கேயோ விட்டு போறாரு. நீ தான் ரொம்ப நியாயஸ்தனாச்சே, மாற்று அரசியல் பண்ணுவல, பண்ணலாம்ல. இப்ப இதனால அவனுக்கு பெரிய விரிசல் விட்டுச்சே, எங்க ஓட்டு விழுவோம்? உனக்கு சாதகமா பேசினவங்களும் வாதகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நடுநிலையாளர்களும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு இருக்காங்க. தாவே காக்கு நீ காசு மட்டும் தான் போய் பேசுறாங்க, சப்போர்ட்டா பேசுங்க. அங்கேயும் வந்து பத்திரிகையாளர்கள் திமுக விமர்சகர்கள் எல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு மடக்கி விட்டுறாங்க உங்க பேச்சையே. தவெக தொண்டர்களே பார்த்து பத்திரமா இருங்க, அப்புறம் உங்களுக்கும் இதே நிலை தான். 41 61 மாறிடும், அப்புறம் அதுல நீங்களும் இருப்பீங்க. அப்புறம் பார்த்து பத்திரமா இருங்க. vijay மோகம் பிடிச்ச அலையிறேன்னு பின்னாடி போகாதீங்க, முன்னாடியும் போகாதீங்க. vijay உங்களை நாளைக்கு வந்து காப்பாற்ற போறது இல்ல. உங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கோங்க நீங்க. vijay வந்து உங்களை பார்த்துக்க போறது இல்ல, உங்க அம்மா அப்பா வந்து பார்த்துக்க போறது இல்ல. இன்னொன்று பேசுறாங்க, போட்டோ போஸ்ட்டு அழுதுட்டு, எங்க vijay அண்ணா எங்களுக்காக தியாகம் பண்ணாதீங்க. தியாகம் அவர் என்ன பண்றாரு உங்களுக்கு புரிய மாட்டேது. அவர் பொய் சொன்னா நம்பிடுது. cinema ஆக்டர்ல அவர் நிறைய நல்லது பண்ணுவாரு. இதுவே திரையில இருந்திருந்தா வண்டியில இருந்து இறங்கிருப்பாரு, அதையும் ரோப்பு கட்டி தான் இறக்க வைப்பாங்க. இறங்கிருப்பாரு, அப்படியே இறங்கி அடிச்சு சாத்தி போலீஸ் எல்லாம் சும்மா ஏறி மிதிச்சு தரையில இறங்கிடுவாரு. உள்ள இறங்கி அப்படியே தலையை குனிஞ்சிட்டு போயிடுவாரு. போங்க சென்னைக்கு போங்க, சென்னைக்கு போயிட்டு ஜாலியாக தண்ணி குடிச்சிட்டு படுத்துருங்க. அங்கே உனக்காக 41 பேர் உயிரால் வந்து 16ஆம் நாள் காரியம் முடிஞ்சு நேற்று ஒரு மாசம் ஆயிடுச்சு. கரூர் சம்பவம் வந்து நேற்று ஒரு மாசம் ஆயிடுச்சு. நேற்று தான் வச்சு சந்திக்கிறீங்களே நீங்க. ஒரு மாசம் கழிச்சா சந்திக்கிறது? ஒரு நாள்ல சந்திக்க வேணாம் அதெல்லாம். ஒரு 2 நாள் 3 நாளா பரவாயில்ல, ஒரு மாசம் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டு மாடியில ஒரு ரசிகர் வந்து ஏறி டேங்கை ஒழிஞ்சு உங்களை கட்டி பிடிச்சது மட்டும் பாதுகாப்பு குறைபாடா தெரியலையா? ஹாஸ்பிட்டல்ல மட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னா மாடியில நீங்க வாக்கிங் போகும்போது உங்களை கட்டி பிடிச்சா அது பாதுகாப்பு குறைபாடு தெரியலையா உங்களுக்கு? கீழ் பக்கத்துல கொண்டு சேர்த்துட்டு வந்துட்டீங்களே. vijay தொண்டர்கள்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அப்புறம் நாளைக்கு உங்களுக்கு இதே நிலைமை தான். உங்களை வந்து அவர் பார்த்துக்க போறது இல்லை, நேரில் சந்திக்க போறதும் இல்லை. அவரு மேலே நிப்பாரு, இல்ல தூரத்துல ஸ்டேஜ்ல நின்னு சிங்கம் வந்து தின்னுச்சு, சிங்கம் ஏப்ப விட்டுச்சு, சிங்கம் படுத்து கொரட்டை விட்டுருச்சு. இப்ப அடுத்தவர் எங்க மாநாடு நடத்தி பிரச்சாரம் நடத்தி சூப்பரா போயிரும் தவெக. அப்புறம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. இப்ப நான் இது மாதிரி பேசுறேன்னு கமெண்ட்ல எதுவும் அசிங்க அசிங்கமா எதனா போடாதீங்க. நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன் இங்க. நீங்க என் மேல எதுவும் தப்பு இருந்தா விமர்சிக்கணும்னா கரெக்டான வார்த்தையில கரெக்டா போடுங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். இது மாதிரி அசிங்க அசிங்க வார்த்தையில எல்லாம் போடாதீங்க. நன்றி, வணக்கம்.